அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech, நான் உங்களுக்காக b m jawahar. நம்மளுடைய pan agency மூலயமா நீங்கள் pan card போடும்பொழுது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா acknowledgmentல அந்த பார் கோடோட அந்த நம்பர் வராது. அது ஏன் வரலன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு டெம்பரவரியாக பயோமெட்ரிக் லாக் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆதார் கார்டு போய் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிட்டு வரணும் ஆதார் சென்டரில். அது பண்ணிட்டு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து அதிகப்படியாக நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு திரும்ப நீங்கள் ரீட்ரை பண்ணால் உங்களுக்கு அந்த acknowledgement வித் பார் கோடோட வரும். அப்படி பார் கோடோட வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நீங்கள் ப்ராப்பராக பேன் கார்டுங்கிறது நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். acknowledgmentல பார் கோடு வரலன்னா அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இது இந்த எரர் வந்து காமனாக நிறைய பேருக்கு வரும். இந்த எரர் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தொண்ணூறு நாளுக்குள்ளாக ஒரு கஸ்டமர் தன்னுடைய ஆதார் கார்டுக்காக நம்பரை போட்டு கைரேகை எங்கேயும் வைக்கலன்னா அவங்களுக்கு டெம்பரவரியாக லாக் ஆகிடும். அந்த லாக்கை போய் ஓப்பன் பண்ணிட்டு வரணும். இதுதான் இதுக்கான அப்டேட்டு. இந்த காரணத்தால் தான் அவங்களுக்கு இது மாதிரி நமக்கு பார் கோடு இல்லாமல் நமக்கு acknowledgement வரும். அதனால் அப்டேட் பண்ணிட்டு வந்து நீங்கள் திரும்ப ரீஎன்ட்ரி பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.